கதவு கருப்பை இருக்கு பாக்கி நல்ல கதவு திருமலை தெற்கு பெரிய கருப்புசாமி இருக்கு சித்திரவன கதவுடா.
அப்படியாப்பா.
உனக்கு பெருமாளை தேக்கிய
ஏய்,
கருப்பை இருக்கு பேக்கதவு சத்தம் இல்ல, அது சம்பாள கதவு.
ஆமாப்பா.
சமத்தா இருக்கு பதினெட்டு படி பொற்கதவு.
ஏய்
அப்பக்கோன் சிப்பக்கோன் பச்சைக்கோன் கட்டி வைத்த பாறை மலை கதவுடா.
ஏய்,
கர்ப்பயானி இருக்கு பதினெட்டு படியில உனக்கு நித்தமும் உறக்கம் தெரியலையோ? அழகன கேட்க வந்த உனக்கு அள்ளி நல்ல மலர் கதவு.
ஹரி
எங்க அழகர் மலை ஆட வந்த பொற்கதவு அள்ளி மலர் கதவு.
ஓடியா ஓடியா ஓடியாப்பா.
எங்க அழகர் மலை ஆட வந்த பொற்கதவு தல மல்லிய மலர் கதவுடா. பெரியார் போய் சாமி மரகத மாணிக்க மணிமகுட பொற்கதவு. அத பொற்கதவை விட்டு கருப்பெங்குதிரை கிளம்பி வருகுதுப்பா.
ஏய் ஏய்,
ஏ சந்தான கதவு வருதுடா. அழகா விரிந்த பாப்பா.
எங்க கிளம்புதுடா? எங்க கிளம்புது? என் வெடி பருது செய்கிறா ஆச்சாரியா பாப்பே பேப்பாம்பு திருகிறா ஐ கடிச்சு
அதிகாரி வேம்பு என் தேடி வந்த அரும்பே
ஐ பாச்ச கரடிடா
பாச்ச கரடி பதினாறு அடி பாம்பு
பதினாறு அடி வெங்க வெங்க சிறுதுடா வெங்க சிறுது ஆச்சாரியா தேடி வளர்த்த.
அள்ளி போட்ட செம்பு பெரியார் பஞ்சாபி அனவாக்கு தப்பாதா. ஆமா சொல்லி போட்ட சம்ப என் பெரியார் பஞ்சாமி உன் சொல் சோறு மங்கா. நெல்லில்ல பேரு போனாலும் எங்க பெரியார் பஞ்சாமி உன் சொல்லு. எந்த குதிரையை சொந்த குதிரைடா. என் வட்ட நல்ல துளை எடுத்து துளை எடுத்து.
வட்ட வட்ட.